It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season seven கண்டஸ்டன்டான Archana வந்து நேற்று வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே arun செய்கிற விஷயங்களுக்கெல்லாம் நான் ரெஸ்பான்சிபிள் ஆக முடியாது, அவர் செய்கிற ஆக்ஷன்ஸ்க்கெல்லாம் நான் ரெஸ்பான்சிபிள் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. நான் கஷ்டப்பட்டு இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்கேன், ஸோ நீங்கள் என்ன எல்லாருமே திட்டுறது வந்து எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஏன் என் பேரை அதுக்குள்ளே இழுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அது போட்ட உடனே வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கப் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டாங்க. இந்த மாதிரி அர்ச்சனாக்கும் அருணுக்கும் வந்து பிரேக்கப் ஆகிடுச்சு, அர்ச்சனாவோட ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வந்து போட்டாங்க. இப்போ அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பயங்கர வைரலாகி இப்போ வந்து அர்ச்சனா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து நேற்று போட்ட ட்வீட்டுக்கு கீழே வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது, நான் எந்த இடத்துலையுமே வந்து எங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இல்லை அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணவே இல்லை, அதை நான் எப்பயுமே பண்ணவும் மாட்டேன். arun prasath வந்து எனக்கு வந்து உலகம் மாதிரி, அதை யாருனாலையும் வந்து சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஈவன் இந்த உலகமே எனக்கு அகேன்ஸ்டாக எதிர்த்து நின்னாலும் arun prasath வந்து எனக்கு உலகம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. arun பிரசாத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போது ஜஸ்ட் கிளாரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ப்ரீவியஸ் ட்வீட்டில் வந்து எல்லாருமே வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து ஃபால்ஸாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் கிளாரிஃபை கொடுக்கறதுக்காக தான் இப்போ இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வந்து அவங்க அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக சொல்கிறாங்க. பட் arun உள்ளே பண்ணுற விஷயங்கள் எல்லாமே இப்போ அர்ச்சனா பேரை இழுக்க வேணாம் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. இப்போ arun ஏதாவது உள்ளே தப்பு பண்ணார் அப்படின்னா நீங்கள் அருணை கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள், அர்ச்சனாவை உள்ளே எதுக்கு இழுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அர்ச்சனாவோட கேள்வியாக வந்து இப்போ இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.